அனைவருக்கும் வணக்கம். Welcome to Maria Samayal. உங்கள் அனைவரையும் மரியா சமையலுக்கு வரவேற்கிறோம். நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கி வந்து வெயில் அடிக்கிற வெயிலில் நம்ம குளு குளுன்னு ஒரு ஐஸ்கிரீம் நம்மளே நம்ம கையால் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றது அது ஒரு பெரிய விஷயம் தானேங்க. அதை நம்ம வீட்லேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இதை பாருங்க, தேங்காய் வந்து இந்த மாதிரி நல்லா முழு அரை தேங்காய் உடச்சி பாதி அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு தேங்காய் குச்சி ஐஸ் தாங்க நம்ம பண்ண போகிறோம். இந்த கருப்பு தோலெல்லாம் நீக்கிடணும். நீக்கிட்டு இதை நல்லா பொடியாக நறுக்கி, நம்ம அடுப்பு எதுவும் தேவையில்லாதவே இந்த ஐஸ் செய்யலாங்க. பொடியாக நறுக்கி நம்ம மிக்சியில் நல்லா இந்த தேங்காய் தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் தண்ணி ஊற்றி இந்த தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, தேங்காய் தண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்குறோம். அதை நல்லா பேஸ்ட்டாக ஊற்றி இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சாச்சு. அரைச்சிட்டு நம்ம ஒரு டம்ளர் பால் சூடாக வச்சுருக்கோம். அடுப்பு எதுவும் தேவையில்ல, நல்லா சுட வச்சு கொதிக்க வச்ச பால் இதை நம்ம பவுலில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அதுக்கு டைம்ல ஒரு டம்ளர் சர்க்கரை, தேவையான சர்க்கரை போட்டுக்கோங்க. அந்த சூட்டுலேயே நல்லா மெல்ட் ஆகிடும் சர்க்கரை. நல்லா அந்த மிக்ஸை வச்சு நல்லா கலந்துக்குங்க நல்லா. ஆனால் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே பண்ணதுனா டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் டைமில் நம்ம வெளியில் போய் ஐஸ் வாங்கி கொடுக்குறது விலையும் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணாலும் நம்ம எவ்வளோ வேணாலும் இதை சாப்பிட்லாம். நம்ம வீட்டுக்கு தேவையானதை செய்யலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு 10 பேர்னால் இதை கூட கொஞ்சம் அளவு கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கணும். நீங்கள் கூட நல்லா கலந்து சேர்த்துக்கிட்டு அதுக்கு மேல்ட்டு நாங்கள் வந்து பால் பவுட்ரு வாங்கியிருக்கோங்க கடையில். 10 ரூபா பாக்கெட் பால் பவுட்ரு. இந்த பால் பவுட்ரு பாக்கெட்டு ஒரு 3 பாக்கெட் வாங்கி வச்சுருக்கோம். இந்த பாக்கெட் நல்லா கலந்து இது கூட நல்லா சர்க்கரை கலந்த உடனே இது கூட போட்டு நல்லா கலந்துக்குங்க. நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்குங்க. கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். அடுப்பு எதுவும் தேவையில்லைங்க. அப்படியே அந்த சூட்டான இருக்கிற பால்லே எல்லாமே சர்க்கரை மெல்ட் ஆகிடும். இந்த பாலும் நல்லா மெல்ட் ஆகிடும். பால் பவுட்ரு போட்ட உடனே நல்லா பால்லேயும் சர்க்கரை, அந்த பால் பவுட்ரு சர்க்கரை இருக்குது. அதனால் உங்களுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா சர்க்கரையும் கலந்துருச்சு. நல்லா கட்டி இல்லாமல் கலந்துங்க இந்த மாரி விஸ்கி வச்சு. ஆனால் செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு மேல்ட்டு நம்ம இந்த தேங்காய் அரைச்ச விழுதை வந்து இதுலேயே போட்டுக்கணும்.
இந்த பாருங்கள், நல்லா கலந்து விட்டுங்க. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த கண்டிஷன்ட்டு. நல்லா கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கணும். திக்காக இருந்து இதில் வந்து நம்ம பாதாம், பிஸ்தா என்னென்ன தேவை, பிஸ்கெட் கூட போட்டுக்கலாம், சாக்லேட் போட்டுக்கலாம் இதில் தேவைன்னா. நாங்கள் முந்திரி பருப்பு வச்சுருக்குறோம். அது கிளாஸ் மேலே போட்ட உடனே கொஞ்சம் நல்லா ஆறின உடனே நம்ம கிளாஸில் ஊற்றிக்கலாம். எப்படி ஊற்றி அதில் இது பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளாஸு, டீ குடிக்கிற கிளாஸு ஒரு 4 கிளாஸு நான் புதுசாக வாங்கினேன் கடையில். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் கோன் இருந்தால் கூட அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து அது இல்லை, அதனால் 4 டம்ளர் வாங்கியிருக்கிறேன். அதில் வந்து நம்ம முக்கால் பதத்துக்கு ஃபில் பண்ணிக்கலாம். நல்லா கட்டியாக நல்லா இந்த ஒரு மாதிரி திக்காக இருக்கணுங்க. இதில் பாதி ஒரு முக்கால் இதுக்கு ஊற்றிக்கிங்க, ஃபுல்லாக ஊற்றாதீங்க. இந்த 4 டம்ளர்லேயும் ஃபுல்லாக ஊற்றாதீங்க, முக்கால் பதத்தில் ஊற்றி இது எப்படி நம்ம கவர் பண்ணணும்னு பார்த்து சொல்கிறேன் பாருங்கள். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு 12 மணி நேரம் நம்ம டீப்பில் வைக்கணும். வச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தேங்காய் குச்சி ஐஸ் மாதிரி நாங்கள் சின்னதில் சாப்பிட்ருக்கோங்க. அதை நானாக என் கையால் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடக்குள்ள அது வேறு லெவலாக தெரியுதுங்க. இப்படிலாம் நான் பண்ணுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தெரிவிக்கிற நிலமை. இதில் வந்து நம்ம முந்திரி பருப்பு மேலே லேசாக போட்டுக்கலாம். நம்ம என்ன நஸ்ட்டு இருக்கோ அதில் தேவைன்னா போட்டுக்கலாம். நான் முந்திரி பருப்பு தான் போடுறேன். நல்லா பொடியாக வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும் இதை. அவ்வளோதாங்க, இது வேறு லெவலுங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு இது ஸ்டீல் கலர் ஸ்டீட்டு அந்த மாதிரி ஸ்டீட் இருந்தாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை போட்டு இப்படி வச்சு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. நல்லா போட்டு வச்சுங்க, டைட்டாக போட்டுங்க. அந்த மாதிரி நம்ம 4 டம்ளர்லேயும் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இதில் வந்து நல்லா பேக் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து நம்ம குச்சி ஐஸ் வந்து நல்லா இதுவாகிட்ட உடனே வைக்க முடியாது, நல்லா டீப் ஆகிட்ட உடனே. அதனால் நம்ம முன்னாலே இந்த ஐஸ் குச்சை நம்ம நடுவில் ஒரு ஓட்டை போட்டு இந்த ஐஸ் குச்சை நம்ம இப்படி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, லேசாக போட்டாலே போதும். இந்த ஸ்டிக்கை அப்படியே வச்சிட வேண்டியதாங்க. அப்படியே டீப்பில் ஒரு 12 மணி நேரம் வச்சு உங்களுக்கு நான் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள்.
அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான ஐஸு ரெடி ஆகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். பாய். இதை பாருங்க, 8 மணி நேரம் ஐஸ் வச்சு நல்லா டீப்பில் வச்சோன்னே நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், நான் ஒரு டம்ளரில் ஒரு கிண்ணத்துல தண்ணி வச்சு நல்லா இப்படி இப்படி பண்ணுங்கள். அது அழகாக கழண்டின்னு வந்துடும். ஒரு 5 செகண்ட், ஒரு 10 செகண்டில் அதுவே தானாக வெளியே வந்துடும். இந்த பாருங்க, வச்சு 5 நிமிஷம், 2 5 நிமிஷம்தான். இது பாருங்க, சூப்பரான ஐஸு எவ்வளோ அழகாக, வாவ், எப்படி இருக்குது பாருங்கள். குச்சி ஐஸு பார்க்குறதுக்கு அவ்வளோ எச்சி ஊறுது நாக்கு. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு மழை வெயில் டைமில் நம்ம இதை வந்து வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இதுதாங்க நம்ம கடையிலலாம் கொடுத்து வாங்கணும் போகிறோம். நான் அப்புறம் நம்மளே செய்கிறது அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் எப்படி செய்யணும்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.